ஹலோ சிவகார்த்திகேயன் அண்ணா ஃபேன்ஸ், உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அமரன் படத்துலேருந்து ஒரு சூப்பரான தரமான லுக்கான ஒரு அப்டேட்டு. அந்த அப்டேட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆல் ஒன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். சிவகார்த்திகேயன் அண்ணா ஃபேன்ஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். சிவகார்த்திகேயன் அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அந்த அமரன் அப்டேட் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமரன் அமரன் படம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா தீபாவளிக்கு ரிலீஸு அப்படின்னு ஒரு ப ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு அமரன் படத்தோட டப்பிங் ஒர்க்ஸ் தாங்க இப்போ வந்து போய்கிட்டு இருக்கு. வேறு லெவலில் வந்து டப்பிங் ஒர்க்ஸ் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா சிவகார்த்திகேயன் அண்ணா வந்து டப்பிங் வந்து வெறித்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆக்ரோஷமாக, கோவமாக, அந்த ஒரு எமோஷனலோட வேறு லெவலில் வந்து டப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் டப்பிங் பண்ணுற வீடியோ வந்து தப்பு தவறி வந்து அப்படி சோசியல் மீடியாவில் பரவிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோ நம்ம வந்து நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா படத்துக்கு இன்னும் வந்து ஒரு மாதத்துக்கு மேலேயே இருக்குது. அந்த ஒரு டயத்தில் வந்து இப்போ வந்து டப்பிங் ஒர்க்ஸ், அதாவது சிவகார்த்திகேயன் அவர்களோட டப்பிங் ஒர்க்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. வேறு லெவலில் வெறித்தனமாக டப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. ஆக்ரோஷமாக அந்த ஒரு எனர்ஜியோட டப்பிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. வேறு லெவலில் இருந்துச்சு அந்த வீடியோலாம் பார்க்குறப்ப. நீங்களும் கண்டிப்பாக ஷார்ட்ஸில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயன் அண்ணா வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த இளைய தளபதி அப்படின்னு இந்த ஒரு சோசியல் மீடியாலாம் அப்படியே பரவிக்கிட்டு இருக்கு. அந்த கோட் படத்தில் வந்த ஒரு சில காட்சிகள் கிளைமேக்ஸில் அந்த சிவகார்த்திகேயன் அண்ணா வந்து சொல்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் விஜய் அண்ணா அவர்கள் வந்து சொல்கிறதா இருக்கட்டும், உண்மையிலேயே ஹேட்ஸ் ஆஃப், வேறு லெவல். விஜய் அண்ணாவுக்கு மிகப்பெரிய ஒரு மனசுனே சொல்லி ஆகணும். அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து நடந்துச்சு, நம்ம வந்து பார்த்தோம். அந்த ஒரு இடத்த சிவகார்த்திகேயன் அவர்கள் வந்து பூர்த்தி பண்ணுவாரா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பண்ணுவாருங்க. ஏன்னா இவரோட உழைப்பு அப்படின்றது வேற லெவல். அந்த விஜய் டிவி மூலமாக இவர் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்காரு அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். எவரும் உழைச்சா உயர்ந்திடலான்னு எடுத்து காட்டுவது சினிமா தான். அந்த லைன்ஸ் வந்து இவருக்கு வந்து பொருந்தும். அவரோட ஹார்ட் ஒர்க்குக்கு இந்த ஒரு இடத்துல இருக்கார், இன்னும் மேலே மேலே போவார். அந்த ஒரு இடத்த பூர்த்தி செய்ப்பா, நான் வந்து வேறு வேலையாக போகிறேன், அந்த இடத்த வந்து நீ வந்து ஃபுல்ஃபில் பண்ணு அப்படின்னு அந்த பொறுப்பை வந்து சிவகார்த்திகேயன்ட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. இந்த இடத்துக்கு நீ தான் சரியான ஆள் அப்படின்ற மாதிரி இந்த கோட் படம் பார்த்த எல்லாருக்கும் வந்து தெரியும். அந்த இடத்த வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்றத கரெக்டாக காமெண்ட் பாக்ஸில் காமெண்ட் பண்ணுங்கள். இவரோட உழைப்புக்கு இவர் இந்த இடத்துல இருக்கார், மென்மேலும் உயர்வார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆல் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.